ஹாய் மக்களே, welcome to Star Property and Realty. இன்றைக்கி நம்ம ஒரு அழகான கேட்டட் கம்யூனிட்டியை பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அப்டேட்டடாக வந்துகிட்டே இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா காந்திபுரம் டு அன்னூர் போகிற சத்தி மெயின் ரோட்டில் இருக்க கரியம்பாளையமில் லொக்கேட் ஆகிருக்க அரோரால தான் மக்களே இருக்கோம். இப்போ வாங்க லேண்டை பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த லேண்டோட என்ட்ரன்ஸே அழகான பீஸ்ஃபுல்லான ஒரு க்ரீன் என்விரான்மெண்ட்டுக்கு நடுவில் லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் இந்த லொக்கேஷனை ரீச் ஆகிறப்போயே உங்கள் மைண்ட் அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சரௌண்டிங்ஸ் அவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது. அந்த மாதிரி சரௌண்டிங்ஸுக்கு நடுவில் தான் நம்ம லொக்கேஷன் லொக்கேட் ஆகிருக்கு. என்ட்ரன்ஸ் ஆர்ச்சை கிராண்டாக பண்ணி ஒரு கேட்டட் கம்யூனிட்டியாக நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த லேண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டு லேண்ட். அது மட்டும் இல்லாமல் ரெரா அப்ரூவலும் கூட. இந்த லேண்டில் சில்ட்ரன்ஸுக்கு தனியாக ப்ளே கிரவுண்ட் கொடுத்துருக்காங்க. சேஃப்டிக்காக காம்பவுண்ட் வால்ஸ், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக twenty four into seven security monitoring இருக்குது. E B solar systems, தார் ரோட் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரீட் லைட், வாட்டர் டேங்க், அப்புறம் என்விரான்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ட்ரீ பிளான்டேஷனும் ரொம்ப யூனிக்காக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே இருக்க காலேஜஸ் பார்த்தீங்கன்னா Aditya engineering college, info engineering, S N S இந்த மாதிரி காலேஜஸ் எல்லாமே நியர்பை டிஸ்டன்ஸ்லேயே நமக்கு அவைலபிளாக இருக்குது. Aditya global schools, Aditya C B S E, K V matric schools, Kovai Vidyashram இந்த மாதிரி ஸ்கூல்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த லேண்டுக்கு ரொம்ப க்ளோஸ்லேயே Kurumbampalayam bus stop, Kovilpalayam bus ஸ்டாப்லாம் இருக்குது. செல்வநாயகி அம்மன் டெம்பிள் இங்கேருந்து பக்கத்துலேயே இருக்குது மக்களே. இங்கே இருந்த இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் ரொம்ப க்ளோஸான டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. K M C H hospital, Kumaran medical centre எல்லாமே நியர்பைலே இருக்குது. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் இருக்க லேண்ட்ஸ் எல்லாமே ஃபைவ் பாயிண்ட் ஃபார்ட்டி லேக்ஸுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் நம்ம அரோராவில் உங்களுக்காக ஃபோர் பாயிண்ட் நைன்ட்டி லேக்ஸ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் புக்கிங்ஸ் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் கூட அவைலபிளாக இருக்க லேண்டை மிஸ் பண்ணாமல் நீங்களும் வந்து புக்கிங்ஸ் பண்ணிக்கோங்க.
இங்கே உங்களுக்கு பிளாட்ஸாக மட்டும் இல்லாமல் வீடாகவும் லோ பட்ஜெட்லேயே கட்டி கொடுத்துட்ருக்காங்க வித் எயிட்டி பர்சன்டேஜ் லோன் ஃபெசிலிட்டிஸோட. ஸோ இந்த மாதிரி ஒரு கிரேட்டான ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க மக்களே. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே ஸ்க்ரீனில் தெரிகிற ஃபர்ஸ்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே மாதிரி லேண்ட், வீடு, ப்ராப்பர்ட்டிஸ் ஃப்ரீயாக ப்ரமோஷன் பண்ணி கொடுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற செகண்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. டச்சில் இருங்க. Thank you.